இது Redmi Turbo four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபர்ஸ்ட்டாக லான்ச் ஆன ஃபோன். இந்த ஃபோன் தான் குளோபலாக poco X seven Proன்னு கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக போகுது. மேபி சில சேஞ்சஸோட. பட் இங்கே நிறையவே Redmi இல்லை Poco இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பில்ட் சாலிடாக இருக்குது, கிளாஸ் பேக்கோட அந்த கேமராஸை சுற்றி ஃபேன்சியாக எல்இடிஸ் கொடுத்துருக்காங்க. Flat high resolution display use பண்ணியிருக்காங்க கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷனோட. இங்கே I P six eight I P six nine rating கூட இருக்குது. மற்றபடி ஒரு high capacity silicon carbon battery in box fast சார்ஜரோட, plus உள்ள அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப் mediatekோட புது dimensity eighty four hundred ultra. இது எல்லாத்தையுமே ரொம்ப அக்ரெசிவான ப்ரைஸ் பாயிண்ட்ல எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் இந்த Redmi Turbo four பற்றி தான் பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four Tech Tamil. Video உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற thumbs up பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி லான்ச்சுக்கு முன்னாடி ஏர்லியாக டிவைஸ் கவரேஜ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு. இப்போ நிறைய பேருக்கு ஃப்ளாட் பாக்ஸி பில்ட்ஸ் பிடிக்கும். எனக்கு பர்சனலாக அது செட் ஆகாது. பட் உங்களுக்கு அந்த மாதிரி டிவைசஸ் பிடிக்கும்னா இந்த Turbo four இல்லை poco X seven Pro ரொம்பவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே இதில் பேக்கும் ஃப்ளாட்டாக இருக்குது, ஃப்ளாட் டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் சைட்ஸ் கூட ஃப்ளாட்டாக தான் இருக்குது. சப்போர்ட்டே இல்லாமல் ஃபோனை நிறுத்தி வைக்க முடியும். இங்கே அவங்க மாற்றிருக்க ஒரு விஷயம், பேக் இந்த தடவை ஃப்ராஸ்டட் மேட் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரெண்டு டெக்ஸ்சர் மாதிரி இருந்தாலும் ஆக்சுவல் ஃபீல் ஒன்று தான். ஸ்லிப்பரியாக இருந்தாலும் இது ஈஸியாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பிக்கப் பண்ணுறதில்ல. பட் சைட்ஸ் இன்னமும் பிளாஸ்டிக் தான், but at least glossy plastic இல்லை. இங்கேயும் மேட் ஃபினிஷ், எட்ஜஸை ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸி பில்ட் எவ்வளோ எர்கனாமிக்காக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இங்கே இருக்குது. இப்போ இந்த கேமராஸை சுற்றி ஒரு எல்இடி ரிங் கொடுத்துருக்காங்க. அது லைட்டப் ஆகிற வரைக்கும் அதை நீங்கள் நோட்டீஸே பண்ண முடியாது. எப்போ லைட்டப் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜரில் ப்ளக்இன் பண்ணிங்கனாலோ இல்லை நோட்டிஃபிகேஷன்ஸ் வரையில எந்த ஆப்ஸ்னும் நம்ம செலக்ட் பண்ண முடியும், இல்லை ஏதாவது மியூசிக் ப்ளே பண்ணையில் அதோட சேர்த்து அந்த ரிதமில் சிங்க் பண்ண வைக்கலாம். இதுக்கு டிஸ்பிளே ஆஃபாக இருக்கணும், ஃபோன் பேக் மேலே ஃபேஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கையில் இந்த எல்இடிஸ் லைட்டப் ஆகும். இது பெரிய யூஸ்ஃபுல் ஃபீச்சர்லாம் கிடையாது, பட் ஒரு சின்ன நல்ல நாவல்ட்டி ஃபேக்டர். இப்போ இந்த ப்ளூ போக Redmi இந்த ஃபோனை பிளாக் அப்புறம் ஒயிட்டில் ஆஃபர் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒயிட் தான் இந்த தடவை பெஸ்ட் லுக்கிங் ஸ்கியூ. ஏன்னா அந்த சென்டரில் இருக்கிற அந்த ஆக்சென்ட் லைன் ரெட்டில் இருக்குது. ஸோ அது நல்லா ஸ்டாண்ட் அவுட் ஆகுது. ப்ளூ பிளாக் ரெண்டுத்துலேயுமே அதே கலரில் இருக்கிறதுனால அப்படியே மெல்ட் ஆகிடுது. ஸோ இங்கே திக்னஸ் வெயிட் ரெண்டுமே இந்த தடவை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அஃப்கோர்ஸ் அது காரணம் இருக்குது. பேக் இப்போ கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பேட்டரி கெப்பாசிட்டி போன ஜென்ரேஷன்லேருந்து முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ Turbo ஃபோரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது milli ampere silicon carbon battery இருக்குது. இன்க்ளூட் பண்ணியிருக்க தொண்ணூறு வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி ஐம்பது பர்சன்ட்டுக்கு பதினேழு நிமிஷத்துலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலையும் சார்ஜ் பண்ண முடியும். சரி, இப்போ நம்ம அந்த பாக்ஸ் கண்டென்ட்ஸ்க்கு வருவோம். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக ரிவர்ஸில் போகலாம். ஸோ இந்த சார்ஜர் இருக்குது தொண்ணூறு வாட்ஸ், அப்புறம் ஒரு U S B type A to type C cable orange ஆக்சன்ஸோட.
Redmi Turbo four phone இருக்குது. ஒரு solid coloured silicon soft case கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு லீஃப்லெட், சிம் டூல். நான் வாங்கியிருக்கிறது twelve two fifty six variant. இதுதான் base. Redmi twelve sixteen L P D D R five X RAM ஆப்ஷன்ஸும் two fifty six இல்லை five twelve gigs U F S four storage ஆப்ஷன்ஸும் இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பாக்ஸ், இதில் அந்த புது Redmi branding இருக்குது. ப்ளஸ் டாப்பில் அந்த ஓப்போ ஸ்டைலில் அந்த சில்வர் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே கேஐடி சீரீஸில் பார்த்தது தான். இப்போ இந்த ஃபோனோட ஒரு மேஜர் ஹைலைட் என்னன்னா, இதுதான் முதல் ஃபோன் நாலு nanometer Dimensity eighty four hundred அல்ட்ராவோட launch ஆகுது. சரி, அது என்னையா அது Dimensity eighty four hundred ultra அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல கேள்வி, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இருங்க. ஸோ இந்த எஸ்ஓசி நார்மலாக இருக்கிற மற்ற மிட்ரேஞ்ச் எஸ்ஓசிஸோட கொஞ்சம் வித்தியாசமானது. பேசிக்காக இங்கே எட்டு ஒரே கோர் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் மூணு டிஃப்ரெண்ட் கிளஸ்டர்ஸில் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. என்ன என்ன பண்ணணுங்கிறது கிளாக் ஸ்பீட்ஸ் பேஸ் பண்ணி அதோட யூஸ் கேசஸ் இருக்குது. ஸோ இந்த செட்டப் இதுக்கு பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது. இப்போ எட்டு கோரும் அதே Cortex A seven twenty five அப்படிங்கிறதுனால ஸ்பெசிஃபிக்கான ஒரு சூப்பர் கோர்னு எதுவும் இங்கே கிடையாது. ஸோ சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கையில ஒரு Snapdragon seven plus gen த்ரீயோட கூட கம்மியாக தான் இருக்குது. பட் அதே சமயத்தில் எட்டு கோரும் அதே Cortex A seven twenty five. So multi core பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் இங்கே எஃபிஷியன்சி கோர்ஸ் எதுவுமே அவங்க தனியாக யூஸ் பண்ணாததுனால கிட்டத்தட்ட எயிட் ஜென் த்ரீ லெவல்ஸில் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த அப்ரோச்சுக்கு பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் ரெண்டுமே இருக்குது. இப்போ ஜிபியூன்னு பார்த்தா Mali G seven twenty M C seven ஆயிரத்தி முந்நூறு மெகாஹெர்ட்ஸ் வரைக்கும் கிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ் எதோட கம்பேரபிளாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் டூவில் இருக்கிற அட்ரினோ செவன் ஃபார்ட்டி அந்த லெவல்ஸில் இருக்கும். ஓகே, ஸோ இந்த Dimensity eighty four hundred ultra ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான சிப். அது வந்து ஆன் பேப்பர். ஆக்சுவலாக டெஸ்டிங்கில் டே டு டே இம்ப்ளிமெண்டேஷனில் எப்படி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணையில் ஃபர்ஸ்ட் ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவும் இல்லை. இருபது நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணதுக்கப்புறம் கூட Turbo four நாற்பத்தி ஒரு டிகிரி தான் டச் பண்ணுச்சு. இது ஓகே. ஆனால் இங்கே நான் சுத்தமாக எதிர்பார்க்காத விஷயம், த்ராட்லிங் இங்கே பெருசாக இல்லை. இந்த ஃபோனில் இருபது சதவீதம் பீக் பர்ஃபார்மன்ஸ் தான் ட்ராப் ஆச்சு அந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டுக்கு அப்புறம். ஸோ இது நார்மலாக எந்த பிராண்டாக இருந்தாலுமே நல்லது தான். பட் ரெட்மின்னு வரையில் நான் எதிர்பார்க்கல, நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கேம்ஸ் எல்லாமே இங்கே நல்லா தான் ரன் ஆகும். இங்கே ஹீட்டிங் இல்லை, த்ராட்லிங் இல்லை, ப்ளஸ் பேக் க்ளீனாக இருக்குது. அந்த நல்ல தரமான டிஸ்பிளே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் பெட்டராக இருக்குது. இங்கே இது போக Redmi frame generation, super resolution இதுக்கும் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ டிஸ்பிளே பற்றி பேசையில் இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு six point six seven inch OLED panel, one point five K ரெசல்யூஷனோடையும் நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோடையும். இது போக கார்னிங்கோட Gorilla Glass seven i use பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. அவங்க கிளைம் பண்ணுற பிரைட்னஸ் மூவாயிரத்தி இரநூறு நெட்ஸ், அது ஹெச்டிஆர் இருக்குது. ஹெச்டிஆர் டென், டால்பி விஷன் ரெண்டுத்துக்குமே இங்கே சப்போர்ட் இருக்குது. என்னோட டெஸ்டிங்கில் மேனுவல் பிரைட்னஸ் அவுட்புட் ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருந்தது, ஐநூற்றம்பது நெட்ஸ் தான். பட் சன்லைட் மோட் எனேபிள் பண்ணதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி ஐம்பது நெட்ஸ் வரைக்கும் போச்சு. ஸோ இது வரைக்கும் மேனுவல் மோடில் இந்த அளவு பிரைட்னஸ் நான் வேறு எந்த Redmi ஃபோன்ஸ்லையும் பார்த்ததில்ல. நீங்கள் இதுலையாவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆட்டோ மோடில் திருப்பியும் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக தான் இருக்குது. ஆயிரத்தி நூறு நிட்ஸ் வரைக்கும் அவுட்புட் பண்ணுச்சு. இப்போ ஓலெட் ஃப்ளிக்கருக்கு நீங்கள் சென்சிட்டிவாக இருந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது hertz high frequency P W M dimming கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் எண்பது நிட்ஸ்க்கு கீழே ட்ராப் ஆகையில் இது ட்ரிகர் ஆகும். ஸோ இந்த display plus stereo speaker output இருக்கிறதுனால மீடியா கன்சம்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபோனில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த டிஸ்பிளே கை ஈரமாக இருக்கையில் கூட யூஸ் பண்ண முடியும். இது எஸ்பெஷலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏன்னா இந்த ஃபோனுக்கு I P six eight I P six nine rating கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஆப்டிக்கல் தான். பிளேஸ்மெண்ட் இன்னும் கொஞ்சம் ஹையாக கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த Redmi Turbo four hyper O S டூவில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். இந்த அளவு ஸ்ட்ராங்கான Specs இருக்கிறதுனால எதிர்பார்த்த மாதிரியே எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஃப்ளூயிடாக தான் இருந்துச்சு. hyper O S டூவில் இன்னும் ஸ்மூத்தான ஃப்ளூயிட் அனிமேஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் கம்பைன் ஆகையில் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்ன அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல் கேமராஸ். இப்போ இந்த ஃபோன் சைனாவில் ரெண்டாயிரம் யுவான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கன்வெர்டட் ப்ரைஸஸ் ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். அந்த ரேட்டுக்கு இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. Glass back, I P six eight, I P six nine, high capacity silicon carbon battery, சாலிடான internals, நல்லா கூல் பண்ணியிருக்காங்க, த்ராட்லிங் இல்லை. இதெல்லாம் பண்ணையில் எங்கேயாவது கட் பண்ணணும்ல, அவங்க கட் பண்ணியிருக்கிறது ஆப்டிக்ஸ். ஸோ செகண்டரி எட்டு mega pixel fixed focus ultra wide, இது ஆவரேஜாக இருக்குது. கலர்ஸ் ப்ரைமரியோட பர்ஃபெக்டாலாம் மேட்ச் ஆகலை. அந்த ப்ரைமரி அது ஒரு அரை இன்ச் சென்சர், ஐம்பது மெகா பிக்சல், sony யோட லிட்டியா lyt600. இங்கே அவங்க பண்ணியிருக்க நல்ல விஷயம், நல்ல வைடான அப்பேச்சர் லென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, F one point five optical ஸ்டேபிலைசேஷனோட. So நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் பர்ஃபார்மன்ஸ் அபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். ஷார்ட்ஸ் நல்லா டீட்டெயில்டாக இருந்துச்சு. கலர்ஸ் கொஞ்சம் கூலாக இருந்தது, பட் ஸ்டில் ஓகே, பெரிய பிரச்சனை இல்லை. டைனாமிக் ரேஞ்சும் அபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். லோ லைட்லன்னு வரையில தான் சில சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் நோட்டீஸ் பண்ணேன். இப்போ இந்த ஷார்ட்டை பாருங்களேன், ஹைலைட்ஸ் நல்லா கண்ட்ரோல் ஆயிருக்குல்ல. பட் அதே ஷார்ட் நான் ஒரு சில செகண்ட்ஸ் முன்னையோ பின்னையோ எடுத்தது பாருங்கள், ஹைலைட்ஸ் ப்ளோன் அவுட்டாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராசஸிங் நிறைய இடத்துல இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்தது. அஃப்கோர்ஸ் இதுக்கு ஒர்க் அரவுண்ட் இருக்குது. நீங்கள் நைட் மோட் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ரா செலவழித்து ஷூட் பண்ணிங்கன்னா ஹைலைட்ஸை நல்லா தான் ஹேண்டில் பண்ணுது. ப்ளஸ் ஆக்சுவல் லோ லைட் பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த wide F one point five aperture இருக்கிறதுனால நல்லா தான் இருந்தது. பட் அந்த கேமரா சாஃப்ட்வேர் ப்ராசஸிங் இன்னும் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும். இது வீடியோன்னு வரையில் இன்னும் ஆப்வியஸாக இருக்கும். ரீசெண்டாக எந்த ஷவுமி ஃபோனாக இருந்தாலும் சரி, மிட் ரேஞ்சாக இருந்துட்டு போட்டோம், ஃப்ளாக்ஷிப்பாக இருந்துட்டு போட்டோம், அதிலலாம் இருக்கிற அதே பிரச்சனை தான் இங்கேயும் இருக்குது. மோசமான இஐஎஸ் ஜிட்டர். அட்லீஸ்ட் இந்த ஃபுட்டேஜ் அது four K sixty, selfie video இன்னும் மோசம். அதே மாதிரி இஐஎஸ் ஜிட்டர், அந்த ஷேக் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் ரெசல்யூஷன் வெறும் டென் எயிட்டி தேர்ட்டி தான். ஸ்டில்ஸ்னு வரையில இந்த இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸ்கின் டோன்ஸ் ஆக்யூரேட்டாக இருந்தது, இமேஜஸில் டீட்டெயில் இருந்தது, டைனாமிக் ரேஞ்ச் அக்செப்டபிள்னு சொல்லலாம். எட்ஜ் டிடெக்ஷன் கூட மோர் ஆர் லெஸ் ஆக்யூரேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் Redmi Turbo four, குளோபலாக poco X seven Proன்னு launch ஆக போகிற ஃபோன். இந்த ஃபோனில் கேமராஸ் எஸ்பெஷலி வீடியோ ஒரு மேஜர் நெகட்டிவாக இருக்குது. பட் மற்றபடி ஓவரால் அவங்க என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க, அவங்க கேட்குற ரேட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூ மாதிரி தான் தெரியுது. எஸ்பெஷலி ஒரு Redmi ஃபோனாக இருந்து நல்லா கூலாக ரன் ஆகுது, த்ராட்லிங் இஷ்யூஸ் இல்லாமல்.
நல்ல விஷயம். ஸோ இந்த Redmi Turbo four பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னும் முக்கியமாக இது poco X seven Proவா launch ஆகையில் என்ன ப்ரைஸ் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன ரேட்டுக்கு நீங்கள் இதை வாங்குவீங்க? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.